வாங்கங்க, ஆடிப்பூரம் ஸ்பெஷல் வளையல் மாலையில் மூணாவது மாடல் எப்படி கட்டலாங்கிறத பார்க்கலாம். நான் அதுக்கு இந்த மாதிரி டிசைன் வச்ச கண்ணாடி வளையல் தாங்க எடுத்திருக்கேன். பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் எடுத்திருக்கேன். அரக்கு கலர், பச்சை colour, violet colour, golden colour, maroon colour, இது எல்லாமே எடுத்திருக்கேங்க. இதெல்லாம் நம்ம தனித்தனியாக பிரித்து வச்சுக்கலாம். பாருங்கள், இதில் நான் ரெண்டரை டஜன் தாங்க எடுத்திருக்கேன். இன்னும் ரெண்டரை டஜன் வேறு ஒரு மாலைக்காக வச்சுருக்கேங்க. க்ரீன் கலர் வளையல் எடுத்து இந்த பக்கம் மூணு, இந்த பக்கம் மூணு பிரித்து வச்சுக்கலாம். அதேமாரி ஒவ்வொரு வளையல்களையும் தனித்தனியாக மூணு மூணாக பிரித்து வச்சுக்கலாம். கலர் கான்ட்ராஸ்ட்டாக வர்ற மாதிரி மாற்றி மாற்றி அடுக்கி வச்சுக்கோங்க. சென்டரில் கோல்டன் கலர் வர்ற மாதிரி வச்சுருக்கேங்க. பாருங்கள், இந்த மாதிரி கட்டினீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் மாலை. வாங்க மாலை எப்படி கட்டலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி இந்த மாதிரி ரிப்பனில் தாங்க கட்ட போகிறேன். பாருங்கள், கொஞ்சம் நூல் விட்டுக்கோங்க. கொஞ்சம் ரிப்பன் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு வளையல் எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வளையலில் உள்ள நூலை கொடுத்து எடுத்துட்டு நம்ம பூ கட்டுற மாதிரி எடுத்து ஒரு முடிச்சு போட்டுக்கலாம். அப்போ தான் அந்த வளையல் நகராது. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் டைட்டாக ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. அந்த பக்கம் நூல் கொஞ்சம் நிறையவே விட்டுருங்க. அப்போ தான் மாலை சைஸ் கொஞ்சம் பெருசாக வரும். பாருங்கள், ரெண்டாவது வளையல் எடுத்துக்கலாம். அதை நூலுக்கு மேலே வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம பூ கட்டுற மாதிரி ஒரு சுற்று மட்டும் சுற்றுங்க. அந்த டேப் வந்து அழகாக விரிஞ்சு வரணுங்க, சுருக்கிடாமல். அதை மட்டும் பார்த்து எடுத்து விடுங்க. கொஞ்சம் டைட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரியே ஒவ்வொரு வளையலாக வச்சு கொண்டு வரலாம். பூ கட்டுற மாதிரி தாங்க. ஆனால் பூ கட்டுறதுல முடிச்சு போடுவோம், இதில் நம்ம முடிச்சு போட மாட்டோம். பாருங்கள், இப்படி வச்சுட்டு விரித்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். எல்லா வளையலையும் கோர்த்துட்டு பாருங்கள், மாலை எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. கடைசி வளையலில் முன்ன மாதிரி ஒரு முடிச்சு போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, மூணாவது டிசைனில் வளையல் மாலை ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.